நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் AK Rajan சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக. Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு PanneerPerumal இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் நேற்று மாணவர்களை சந்தித்து கல்வி விருது விழா, மாவட்ட அளவில் டாப்பர்ஸாக வந்த மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் நேற்று மேடையிலேயே சான்றிதழ், அப்புறம் வைர மோதிரம் உள்ளிட்டவற்றை கொடுத்து அவங்களுக்கு நல்லுரைகள் வழங்கி ஒரு சைவ விருந்து படைத்து அவர்களை வழி அனுப்பியிருக்கிறாரு. விஜய் மாணவர்களை நோக்கி வருவது இதை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் மாணவர்களை நோக்கி வரல, அவர் வந்து டாப்பர்ஸை வந்து இந்த மாதிரி கௌரவிக்கிறது மூலமாக நான் வந்து மாணவர்களை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்படி வேணால் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஓ,
இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஊர்லேயுமே சின்ன சின்ன என்ஜிஓக்கள், மக்கள் நலமன்றம்லாம் இருக்கும்.
ம்,
இப்போ மூலக்கரைப்பட்டியில் ஒரு மக்கள் நலமன்றம் இருக்குன்னா மூலக்கரைப்பட்டி ஸ்கூலில் வர்ற டாப் 3 பேருக்கு ஏதாவது ஒரு 1000 ரூபாய் தொகை கொடுத்து ஒரு கௌரவ விழா நடத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவர் அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடத்தியிருக்காரு. மற்றபடி ஒரு மாணவர்களை நோக்கி போக போகிறாரு அப்படின்னா மாணவர்களுடைய தேவை, மாணவர்களுடைய கோரிக்கை இதெல்லாம் பற்றி பேசுகிற ஒருத்தர் தான் வந்து மாணவர்களை நோக்கி அரசியல் பண்ண போகிறாரு, மாணவர்களை அரசியல் படுத்த போகிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் மாணவர்களுக்கு நிறைய கோரிக்கை இருக்குது. இப்போ நீட்டில் இருந்து பல கோரிக்கைகள் இருக்குது. இது எதை குறித்துமே பேசாமல் நான் விருது கொடுக்குறேன் அப்படிங்கிறது அடிப்படையில் ஒரு என்ஜிஓ வேலை. அதை டாப்பர்ஸ்க்கு மட்டும் கொடுத்து கௌரவிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மீடியா அட்டென்ஷனை தன்னை நோக்கி திருப்பிக்கிற ஒரு வேலையை தவிர இது மாணவர்களை நோக்கி அரசியலை முன்னெடுக்கிற ஒரு வேலையை நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்லை, இப்போ டாப்பர்ஸை கூப்பிட்டு கௌரவிக்கிறதுன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், முதல்ல தமிழ்நாட்டில் லேப்டாப் கொடுக்கப்பட்ட போது தமிழ்ல அதிக மதிப்பெண்கள் பெறுபவர்கள் அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்து அவங்களுக்கெல்லாம் வந்து லேப்டாப் கொடுத்தாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க. அதற்கு பிறகுதான் படிப்படியா மற்றவர்களுக்கும் அது டெவால்வ் ஆகி வருது. அந்த மாதிரி வந்து ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இதை கொடுக்குறாருன்னு ஏன் எடுத்துக்கிட கூடாது?
இல்லை, ஊக்கத்தை ஏற்படுத்தலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரிசல்ட் வரும்போதெல்லாம் மாநில அளவில் முதலிடம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய நியூஸ் ஆகும். இது வந்து பல்வேறு வகையில் மற்ற மாணவர்களுடைய உளவியல் சிக்கல் ஏற்படுத்துது அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு வந்து தான் அதெல்லாம் செய்திகள்லேயே தவிர்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து முதலிடம் பிடித்தவங்களுக்கு விருதுகள் எல்லாம் கொடுத்த சில கட்சிகள் அதை தவிர்த்திருக்கு. இதெல்லாமே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்போ இந்த அப்டேட்டு கூட இல்லாமல் அவர் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம இதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லாஸ்ட்டாக ஒரு 4-5 வருஷமாக ரிசல்ட் வந்த அன்னைக்கு யார் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு எங்கேயுமே பெருசாக சொல்லப்படலை, அறிவிச்சாச்சு.
அது கூடாதுன்னே அறிவிச்சார் செங்கோட்டையன் அமைச்சரா இருக்கிறப்ப.
ஆமாம், அறிவிச்சாச்சு. அப்போ அந்த அப்டேட்டு கூட இல்லாமல் இவர் மாவட்ட அளவில் 3 பேரை கூப்பிட்றேன் அப்படின்னு கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாரு.
மாணவர்களை மனச்சிதைவுக்கு ஆளாக்குறாரா?
ஆமாம், போன முறை அவர் கொடுத்தப்ப ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து நான் தான் அந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு, ஆனால் அவங்க கட்சிக்கார அவர் விஜய் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்க வேற ஒருத்தரை கூப்பிட்டு போய் அவருக்கு அவங்களுக்கு வேண்டியவங்களை அவார்டு கொடுத்துட்டாங்கன்னு பேட்டி கொடுத்த வீடியோ நம்ம யூடியூப்ல போனீங்கனாலே தேடுனா கிடைக்கும். அப்போ இது வந்து எதுவுமே ப்ராப்பராலாம் பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு கவன ஈர்ப்பு, நான் வந்து இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுக்காக அவர் இதை பண்ணியிருக்காரு. இப்போ மாணவர்களை கூப்பிட்டு அவர் கௌரவிக்கிறார். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கௌரவிக்கிங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுப்பாங்க. இல்லை அவங்களுடைய உயர்கல்விகளுக்கு இப்போ சில பள்ளிக்கூடங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, டாப்பர்ஸை வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துக்கிறோம்பாங்க, உயர்கல்விக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க, ஃப்ரீ எஜுகேஷன் தர்றோம் அப்படிம்பாங்க.
ஃப்ரீ எஜுகேஷன் தரோம்பாங்க.
அந்தந்த ஊரில் சில நிகழ்வுகள் நடக்கும், அவங்க வந்து விருதுகள் கொடுப்பாங்க. ஆனால் இவர் வைர மோதிரம் கொடுக்குறாரு. அதாவது இது வந்து கௌரவிக்கிறதுக்கு மட்டும்தான், அது அவனுக்கு பயன்பட போகிறது கூட கிடையாது. இப்போ ஒரு கிராமப்புறத்துலேருந்து ஒருத்தன் படித்து மாவட்டத்தில் முதலிடம் வந்திருக்கான்னு வைங்களேன், ஒரு வறுமையிலேருந்து வந்திருக்கான்னா சின்னதுரை எடுத்துக்குவோம்.
இப்ப நம்ம சின்னதுரையே எடுத்துக்கலாம்.
அந்த வைர மோதிரம் சின்னதுரைக்கு எந்த வகையிலும் பயன்படாது. விஜய் கொடுத்தாருன்னு வீட்டில் ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சுக்கலாம். இப்போ இவங்க எல்லார் வீட்லேயும் விஜய் ஃபோட்டோ, விஜயோட இவங்க எடுத்த ஃபோட்டோ இருக்கும், அது வீட்டுக்கு வர சொந்தக்காரங்கெல்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வேலையை தவிர இப்போ சின்னதுரைக்கு அந்த வைர மோதிரத்தால் விஜய் கூட ஃபோட்டோ எடுத்தது அப்படிங்கிறத தாண்டி அதில் வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ அவருக்கு கண்டிப்பாக அவர் வந்து உயர்கல்விக்கு அவருக்கு இப்போ நிதி தேவைகள் இருந்து பல தேவைகள் இருக்கும். அப்படி எதுவும் பண்ணலை. கடந்த காலத்தில் அவர் பாதிக்கப்பட்டதுலேருந்து இந்த மதிப்பெண் எடுக்கிற வரைக்கும் பலரும் அவருக்கு உதவி இருக்காங்க. ஆசிரியர்கள்லேருந்து அரசாங்கத்திலிருந்து பல கட்சிகள்லேருந்து எல்லாரும் உதவி இருக்காங்க. யாருமே அந்த இடத்துல இவங்க யாரும் பண்ணலை. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு விஜய் ரசிகர் மன்றம் இருந்திருக்குல்ல, அது சின்னதுரைக்கு என்ன பண்ணுச்சு? சின்னதுரை அந்த தாக்குதல் உள்ளாகினப்ப அது என்ன பண்ணுச்சு? அங்கே வந்து அதை கண்டிச்சு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சா? இல்லை அவருக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம்னு போய் சந்திச்சாங்களா? விஜய் போக வேண்டாம், விஜய்க்கு ஒரு இயக்கம் இருக்குல்ல, நீங்க தமிழ்நாடு முழுக்க வச்சிருக்காதானே சொல்றீங்க. அப்போ திருநெல்வேலி மாவட்டத்து இயக்கம் வந்து என்ன பண்ணுச்சு? இது எதுவுமே பண்ணாம இன்னைக்கு வந்து சின்னதுரையை பக்கத்துல கொண்டு போற வச்சு ஜாதி குறித்து ஒரு வாரத்தை கூட பேசாம, நீங்க வந்து போன முறை கூட நீங்க அம்பேத்கர், பெரியார், காமராஜர்னு பேசினார். இந்த முறை ஜாதி குறித்துலாம் எதுவுமே பேசாம அவர் வந்து வைரமோதத்தை கொடுத்து அனுப்புறாரு.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் AK Rajan சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக. இல்ல, அவர் ரொம்ப நிதானமா பேசுறாரு. ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்த பதிவு செய்யறாருன்னா போதையிலிருந்து விலகியிருங்கள், say no to temporary pleasures, say no to drugs அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுக்க வைக்கிறாரு. இப்ப மாணவர்களை ஒரு அறநெறிப்படுத்தும் வகையில் அவர் பேசுறாருன்னு எடுத்துக்கூடாதா?
ஆமா, மாணவர்களை அறநெறிப்படுத்தும் வகையில் அவர் பேசுறாரு. ஆனா உங்க பக்கத்துல இருக்கிற நீங்க சின்னதுரையை கூப்பிட்டு உட்கார வச்சிருங்க, மாணவர்கள்ட்ட ஜாதி குறித்தும் வெறி இல்லாம இருங்க, ஜாதி உணர்வு இல்லாம இருங்கன்னு பேசலாம்ல.
இல்ல சின்னதுரையை தாக்குனவங்க போதையில எல்லாம் போய் தாக்குனாங்க.
அதுவும் மாணவர்களை அவங்க எந்த போதில் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஜாதி வெறி தானே இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து நாங்குநேரியில் இருக்கிறாங்க, நாங்குநேரியில் வேற யாரையும் முடிச்சு அடிக்கலல்ல. போதையை அவங்க போடுறதே எதுக்காக? சின்னதுரை வீட்டில் போய் பிரச்சனை பண்றதுக்காக. அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு போதையை ஏற்றிக்கிறாங்க, ஜாதி போதையை ஏற்றிக்கிட்டு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அதுக்கப்புறம் மற்ற போதையை ஏற்றிக்கிறாங்க. அப்போ நீங்க அந்த ஜாதி போதை குறித்து நீங்க பேசவே இல்லை. நீங்க ஜாதியால பாதிக்கப்பட்ட ஒருத்தரை பக்கத்துல வச்சுட்டு, ஜாதி வெறியால தாக்குதலுக்குள்ளான ஒருத்தரை பக்கத்துல வச்சுட்டு போதை குறித்து மட்டும் பேசிட்டு போறீங்கன்னா அப்ப ஜாதி குறித்து நீங்க ஏன் பேசல? அது இங்க ஒரு முக்கியமான கேள்வி. அங்க மாணவர்கள் இருக்காங்க. மாணவர்கள் கண்டிப்பா இவங்க எல்லாருமே இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு குரூப் எடுத்தவங்க எல்லாருமே நீட் கோச்சிங் தான் இப்போ வந்து படிக்க ஆரம்பிக்க போறாங்க. இவங்க எல்லாரும் நீட்டால இதுல பலரும் இப்போ சின்னதுரை மாதிரி கிராமப்புறத்துல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் இதுல பல பாதிப்புகளையும் அடைய போறாங்க. அப்போ அந்த நீட் குறித்து நீங்க எதுவுமே இன்னைக்கு பேசல. இது வந்து இன்னைக்கு வந்து நீட் குறித்து தமிழ்நாடு பேசுனப்ப பேசாத பல மாநிலங்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. இந்திய அளவுல இன்னைக்கு அவங்களே ஒத்துக்கிறாங்க. தர்மேந்திர பிரதானே ஊழல் நடந்திருக்குன்னு ஒத்துக்கிறாரு. அவர் பதவி விலகணும்னு முன்வைக்கப்படுது. நேரடியாக ஊழலில் ஈடுபட்டு நாங்கள் 300 கோடி டார்கெட் வச்சு ஊழல் பண்ணோம்லாம் அவங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கொஸ்டின் எனக்கு முன்னாடியே லீக் ஆகுச்சுன்னு ஒரு மாணவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் மாணவர்களை மையமா வச்சு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மாணவர்கள் எதிர்காலத்தை மையமா வச்சு இவ்வளவு நடந்துகிட்டு இருக்க நாள்ல நீங்க அதை பத்தி எதுவுமே பேசாம நீங்க வந்து நான் பாலிடிக்ஸ் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பேசுறீங்க அப்படின்னா,
இல்ல அதை பத்தி ஏன் விஜய் பேசணும்னு எதிர்பார்க்கிறோம்?
அதாவது விஜய் ஏன் பேசணும்னு எதிர்பார்க்கிறோம்னா, அவர் நான் மாணவர்கள்ட்ட பேசுறேங்கிறாரு, மாணவர்களோட அரசியல் பேசுறேங்கிறாரு, மாணவர்கள் நீங்க எல்லாம் அரசியலுக்கு வரணுங்கிறாரு. இப்ப இவர் அரசியலுக்கு எனக்கு தெரிஞ்ச அவர் தமிழருவி மணியன் கொஞ்சம் இளமையா பேசுன மாதிரி தான் அவர் நேற்று பேசுறது எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நான் தமிழருவி மணியன் இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் கேட்டிருக்கேன். அதே மாதிரி தான் வந்து நேற்று அவர் பேசினார். அப்போ நீங்க மாணவர்கள்ட்ட அரசியல் படுத்த போறீங்க, மாணவர்களை அரசியல்ல பங்கெடுங்கன்னு வேற சொல்றீங்க, அரசியலை ஒரு தொழிலா பாத்துக்கோங்கன்னு வேற சொல்றீங்க, ப்ரொஃபஷனல் ஆப்ஷனா வச்சுக்கோங்க அப்படிங்கிறீங்க.
ப்ரொஃபஷனல் ஆப்ஷனா அதை வச்சுக்கங்கன்றாரு.
இதெல்லாம் பேசக்கூடியவர் மாணவர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட அரசியல் நீட்டு, அது இன்னைக்கு இந்தியா முழுக்க பத்த வச்ச நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி நீங்க பேசாமலே போறீங்க. அப்ப அதை பத்தி நீங்க பேசாமே போறீங்க அப்படின்னா அதுவே ஒரு அரசியல் தானே. அப்ப இந்த அரசியலை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல அதை பத்தி அவருக்கு கருத்து இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல கருத்து சொல்ல விரும்பலன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்ல, அவர் அனிதா இறந்தப்ப அவர் கருத்து சொன்னார். அன்னைக்கு கருத்து சொன்னவருக்கு இன்னைக்கு எங்க போச்சு அந்த கருத்து?
அனிதாவுக்கு என்ன சொன்னாரு?
இந்த நீட்டுக்கு எதிராக அவர் பேசினார். அப்ப அன்னைக்கு பேசினவருக்கு இன்னைக்கு வந்து அது இந்தியா முழுக்க பேசு பொருளா இருக்கு. அப்ப அன்னை அங்க இருந்து அவர் ஏன் இங்க மாறுறாரு. அப்ப அரசியல் ரீதியா அவர் பின்னாடி போயிருக்காரு. வெறும் என்ஜிஓவா மட்டுமே தன்னை காமிச்சு கொள்ளக்கூடிய அந்த கிளீன் பாலிடிக்ஸ், இந்த ஊருக்குள்ள ஒய்எஸ்ஆர் பண்ண மாதிரி வெறும் மார்க்கெட்டிங்கை மட்டுமே வச்சு நான் ஒரு கிளீன் இமேஜ் இருக்கிறேன் அப்படின்னு பேசுற அந்த இடத்த நோக்கி அவர் நகர்றாரு.
ஆம் ஆத்மி தமிழ்நாடு கிளையா வர்றாரா?
ஆம் ஆத்மி தமிழ்நாடு கிளை கூட இதை விட சில பாலிடிக்ஸ் எல்லாம் பேசுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஞானி இருந்த போது
ஆமா, ஞானி இருந்தாரு, அல்ல அது இல்லாத காலகட்டத்துல கூட அவங்க இந்த வேற வழியே இல்லாம நடக்கிற 4-5 போராட்டத்துல வந்து நிற்பாங்க.
கூடங்குளம் அந்த மாதிரி.
ஆமா, ஏதோ தொப்பியை வச்சுக்கிட்டு வள்ளுவர் கோட்டத்துல வேற ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், அதுல வந்தா நிற்பாங்க. அப்படி எங்கேயுமே எந்த இதுவுமே பண்ணாம இவர் பண்ணக்கூடியது வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவர் தமிழறிவு மணியனோட அடுத்த வருஷம் நான் பாக்குறேன். ஆம் ஆத்மி அளவுக்கு நான் வந்து இவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் இமேஜ் கொடுக்க விரும்பலை. அந்த இடத்துக்குள்ள இருந்து தான் இவர் பண்றார். நான் ரொம்ப கிளீனா இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன், நான் மாணவர்களோட உரையாடுறேன். இந்த அப்துல் கலாம் பேச பண்ண வேலை இதை வந்து இப்போ அவர் பண்றாரு, இது புதுசே கிடையாது.
ம்
இதை வந்து 10 வருஷத்துக்கு ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தாமு பண்ணிக்கிட்டு இருந்தாரு, எல்லாரையும் ஆள வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
அதே வேலையை தான் இப்போ இவர் பண்றாரு. இதெல்லாம்
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அவர் கூட அட்வைஸ் பண்ணிருக்கலாம், நீ என்ன மாதிரி பேசு, நிறைய பெற்றோர்கள் விரும்புவாங்க அப்படின்னு கூட அவர் பேசியிருக்கலாம். அந்த இடத்துக்குள்ள இருந்து தான் அவர் பேசுறாரு. ஆனா இதுல ஒண்ணு மட்டும் தெளிவா என்ன தெரியுது அப்படின்னா, இவருடைய இந்த உரையில சில விஷயங்கள் நமக்கு சமீட்சையாவே தெரியுது. இவர் வந்து ஒரு சாஃப்டான ஒரு அரசியல், தமிழ்நாட்டுல போன முறை பெரியார், அம்பேத்கர், காமராஜர்னு சொன்ன வார்த்தைகள் இந்த முறை இல்லை.
ம்
போன முறை பேசினதை விட இன்னைக்கு அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு அரசியலை அவர் வந்து இந்த முறை பேசுறாரு. அப்போ கடந்த 2-3 வருஷத்துல அவர் பண்ணின சில தனக்கு அரசியல்ல ஈடுபாடு இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு சில இது பண்ணார்ல, ஸ்டண்ட் அடிச்சார்ல, அதை கூட நீக்கம் பண்ணிட்டு ஒரு அரசியலை அவர் பேச வர்றாரு. அந்த இடம் தான் இப்போ வந்து ஒரு சுஜாதா காலத்து உருட்டு, படிச்சவங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு. அப்படி இது எல்லாமே வந்து
அது நல்ல விஷயம் இல்லையா? படிச்சவங்க வரணுன்றது நல்ல விஷயம் தானே.
அது நல்ல விஷயம்தான். அதுக்கு முதல்ல இவர் தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறை படிக்கணும். தமிழ்நாட்டுல நீதி கட்சி அது ஒரு 100 வருஷ வரலாறு கொண்ட கட்சி. அந்த கட்சியை உருவாக்குனவங்க எல்லாருமே படிச்சவங்க.
Double MA
WMA doctor, இங்கிலீஷ்ல அன்னைக்கே மெடிக்கல் பத்திரிகை நடத்தின ஒரு நாயர், இப்படி இவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இந்தியாவுடைய முதல் நிதியமைச்சரே தமிழ்நாட்டுல நீதி கட்சி உருவாக்குன ஒரு நடேசனார் உருவாக்குன திராவிட இல்லத்துல தங்கி படிச்ச சண்முகம் செட்டியார் தான். இப்படி பல பேரை இந்தியாவுக்கே கொடுத்துருச்சு தமிழ்நாடு படிச்சு. அண்ணாவுடைய முதலமைச்சரையில் அமைச்சரவையில எல்லாரும் படிச்சவங்க, அண்ணாவே WMA.
அண்ணாவே.
இப்படி தமிழ்நாட்டுடைய மொத்த வரலாறுல எல்லாருமே படிச்சவங்க. இன்னைக்கு விசிகேவோட 2 எம்பியுமே டாக்டரேட். தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவுல இருந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டரேட்ஸ் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அவங்க தென் சென்னை எம்பி வந்து டாக்டரேட்டு, வட சென்னை எம்பி வந்து டாக்டர். இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு யாரு படிச்சவங்க வரணும் அப்படின்னு நீ புதுசா ஒண்ணு சொல்ற மாதிரியே சொல்றது இருக்குல்ல. இது நான் சின்ன வயசுல இந்த மாதிரி சில பேர் எழுதுவாங்க பத்திரிக்கையில, படித்தவர்கள் அரசியலில் பங்கெடுக்க வேண்டும் அப்படின்னு. ஆமா ஆமா படிச்சவங்க வரணும் அப்படின்னு நம்ம அந்த 14-15 வயசுல தோணும்.
அப்ப இந்த படிச்சு இவ்வளவு பேர் படிச்சவங்க தான் வந்திருக்கிறாங்க.
ஆமா,
அதாவது நீதி கட்சியை தோற்றுவித்த இவரா இருக்கட்டும், ஆமா, மூன்று திராவிட மூவருமே படிச்சவங்க.
3 பேருமே படிச்சவங்க,
அதுக்கப்புறம் அது திராவிடர் கழகமாக மாறும் பொழுது அதுல பிரதான செயற்பாட்டாளர்களாக இருந்த அண்ணா, சம்பத் எல்லாருமே படிச்சவங்க.
எல்லாருமே படிச்சவங்க,
திமுகவை தோற்றுவித்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணா, சம்பத், அன்பழகன், தர்மலிங்கம் எல்லாருமே படிச்சவங்க.
படிச்சவங்க.
அப்ப படிக்காதவங்க அப்படின்னு இவங்க யாரை கட்டம் கட்ட பாக்குறாங்க?
இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அதாவது இவங்க சொல்லக்கூடிய டிகிரி இல்லாத உயர்கல்வியில நான் போய் காலேஜ் போய் டிகிரி படித்தேன் அப்படின்னு இல்லாத ஒரு 3 ஆளுமைகள் வந்து தமிழ்நாட்டு வரலாற்றுல இருக்காங்க. ஒன்று பெரியார், அடுத்து காமராஜர், அடுத்து கலைஞர். ஆனா இவங்க 3 பேருமே இந்த படிச்சவங்க எல்லாருக்கும் தலைமை தாங்கினவங்க, இவங்க எல்லாரையும் விட விவரமானவங்க. இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இமேஜை வந்து இவங்க வந்து கேள்விக்கு உட்படுத்துறாங்க. ஆனா இவங்க 3 பேருக்கும் இருக்கிற அறிவோ ஆற்றல் இதெல்லாம் எடுத்து இப்ப கலைஞர் அளவுக்கு சங்க இலக்கியமா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், எதுவுமே அவர் அளவுக்கு உள்ளவங்க இங்க படிச்சவங்க கிட்டே கிடையாது. அதே தான் பெரியாருக்கும். பெரியாரால படிக்க வைக்கப்பட்டவங்க தான் மீதி நம்ம பட்டியல் போட்டோம் பாத்தீங்களா, இவங்க எல்லாரும் பெரியாருக்கு பிறகு பெரியார் இயக்கத்தால படிச்சு வந்தவங்க. இந்த ஒட்டுமொத்த ஹிஸ்டரியில இப்படி. ஆனா இவங்க எல்லாருமே முக்கியமான மூலவர்கள்ல முக்கியமான இடமா இந்த அரசியலை நகர்த்துனவங்க. இவங்களை டார்கெட் பண்ணப்பட்டு தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு காலத்துல காங்கிரஸ்ல இருந்த பெரிய பார்ப்பனர்கள் படித்தவர்கள் பேச்சை கேளுங்கள் அப்படின்னு பேசியிருக்காங்க. 1940கள்ல படித்தவர்கள் பேச்சை கேளுங்கள் பேசியிருக்காங்க ராஜாஜி வகையரா.
ராஜாஜி வகையரா.
அடுத்து வந்து காமராஜர் காலகட்டத்துல அவரை படிக்காதவர் அப்படின்னு இதே ராஜாஜி வகையராவில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அப்புறம் 69ல இருந்து இந்த சுஜாதா வகையரா அடுத்த வருஷம் வருது, இவங்க படித்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னாங்க. இடையில அந்த ஜெயதீபா முதலமைச்சருக்கு வந்தப்போ ஒருத்தர் ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போட்டான், அவங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும் அப்படின்னு. நான் சொன்ன கால் சென்டர்ல வேலைக்கு சேர்த்து விடுங்க, அதுக்காக முதலமைச்சர் ஆக முடியாது. இப்படி பல கதைகளை. ஆனா இவங்க யாருமே ஜெயலலிதாவை சொல்ல மாட்டாங்க. ஜெயலலிதா பத்தி பேசும்போது அவங்க சர்ச் பார்க்ல படிச்சாங்க அப்படிம்பாங்க. எத்தனை வரை படிச்சாங்க?
நுனி நாக்குல ஆங்கிலம் பேசுவார்.
ஆங்கிலம் பேசுவாங்க. எத்தனை வரை படிச்சாங்க? அதை கேட்கணும்ல. சர்ச் பார்க்ல படிச்சாங்க, எத்தனை வரை படிச்சாங்க?
இல்ல, இது யோசதே இல்ல.
அதை மட்டும் யாருமே சொல்ல மாட்டாங்க. நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுவாங்க, இதை மட்டும் சொல்லுவாங்களே தவிர. ஆனா அவங்கள விட அளவு வந்து படிச்சவர் கலைஞர். அவர் வந்து இதை விட சங்க இலக்கியமா இருக்கலாம், தமிழ்நாட்டு வரலாறா இருக்கலாம், கான்ஸ்டியூஷனா இருக்கலாம், கிட்டத்தட்ட தமிழ்ல இந்திய அரசியல் வரலாறுலேயே அவர் அளவுக்கு அறிவு கொண்டவர்கள் கிடையாது.
கான்ஸ்டிடியூஷன்
அதை சொல்லவே மாட்டாங்க. ஆனா இந்த அம்மா பத்தி பேசும்போது அப்போ இதுக்குள்ள ஒரு இந்த படித்தவர்கள் அரசியலுக்கு வர வரணும். இதுல யாரு படிச்சவங்க? இவங்க இப்ப வரைக்கும் அண்ணாமலை படிச்சவர் அண்ணாமலை படிச்சவர்னு பேசுறாங்கல்ல. அப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் யாரு, டிஆர்பி ராஜா யாரு? இப்ப பெரம்பலூர் எம்பி அவரு ஃபாரின்ல படிச்சவர், KN Nehru மகன்.
கே நேரு மயன், அருண் நேரு.
அவர் KN Nehru மகன் சொல்லுவான், அவர் KN Nehru மகன் சொல்லுவாங்க. ஆனா அவர் ஃபாரின்ல படிச்சாருன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல ஏதோ அண்ணாமலை மட்டும்தான் அந்த மாதிரி படிச்சுட்டு வந்தவர் அப்படிங்கிற சசிகாந்த் செந்தில் கூட சொல்ல மாட்டாங்க. இவர் நீயாவது IPS, அவர் IAS. அப்ப இந்த படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற உருட்டு 1940ல இருந்து ஒரு வகையரா வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கு. அது இன்னைக்கு விஜய் வாயில இருந்து வருது.
அவருக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறும் தெரியல, தமிழ்நாட்டுல யார் அரசியல் இருந்தாலும் தெரியல, இந்த நாடு இங்க வரைக்கும் எப்படிலாம் வந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரியல. யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் பேசிட்டு அவர் ஏதோ புதுசா பேசுன மாதிரி நினைச்சுக்கிட்டு வேற அதை பேசுறாரு. அதுதான் நமக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு.
அப்போ ஒரு உட்டோப்பியால வாழ்றாரா?
ஆமா, சுத்தி இருக்கிறவங்க இப்ப சுயமரியாதை குறித்து தான் தமிழ்நாட்டுல ஒரு 100 வருஷமா பேசியாச்சு. நேத்து வந்த அந்த மாணவர்கள் எல்லாரையும் புஸ்ஸி ஆனந்த் காலில் விழ வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காலில் விழுறது சசிகலா காலில் விழுந்ததே கலாய்ச்சி எவ்வளவு மீம்ல இருந்து வீடியோல இருந்து சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. நீ வந்து புஸ்ஸி ஆனந்த் காலில் விழ வைக்கிறியே உனக்கு மாணவர்களை, அப்போ வந்து உனக்கு வந்து சுயமரியாதை குறித்து இங்க என்ன போராட்டம் நடந்திருக்குன்னு தெரியல.
அது மாணவர்களை
சமகாலத்துல இது தப்புன்னு தமிழ்நாடு சொல்லும்னு தெரியல. முதல்ல அறமாவே உனக்கு அது தப்புன்னு தெரிஞ்சிருக்கணும். பேசிக் எத்திக்ஸாவே மாணவர்களை ஒருத்தர் காலில் விழ வைக்கிறது தப்பு அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அது உனக்கு தெரியல. சரி, நீ அரசியலுக்கு வர்ற, தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறுல சுயமரியாதைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதை காரணமாக உண்டாவது நீ அதை தவிர்த்திருக்கணும். அடுத்து இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுனா தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும்.
இல்ல, போன வாரம் இவர் கள்ளக்குறிச்சி போகும்போது ஒரு அம்மா ஓடி போய் விழுக போவாங்க, அதுவே பெரிய ட்ராலாச்சு.
முன்னாடியே சொல்லி விடுறாங்க. முன்னாடியே ஒருத்தர் வந்து சொல்றாரு, அந்த அம்மா போய் விழுகுது, அதுவே ட்ராலாச்சு. அப்ப அதை கூட மிஸ்டேக்.
இதெல்லாம் அப்ப அவர் பார்க்காம வர்றாரா மேடைக்கு?
ஆமா, பார்க்காம தான் வர்றாரு. எனக்கு தெரிஞ்சு சுத்தி 4 பேர் இருக்கிறாங்க. இப்ப வந்து அவரு நீட்டு குறித்து அனிதா மரணத்தப்ப அவருடைய ஸ்டாண்டு யாரோ வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு பதிலாக வேற யாரோ இருக்காங்க.
ஓகே
இப்போ அந்த ஆட்கள் சொல்றதுக்கு மாதிரி அவர் ஆடுறாரு. இப்படி இந்த தமிழ்நாட்டுல நம்ம வந்து இந்த புதுசா நான் அரசியல் பேச வர்றேன், மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு வர்றாங்கல்ல, இவங்க எல்லாருமே யாரோ ஒருத்தரால் வந்து பின்னாடி இருந்து ஆட்டக்கூடிய பொம்மலாட்டம் தான் காமிச்சிருக்காங்கிறது நமக்கு ஒரு பழைய வரலாறுகள் இருந்தே தெரியுது. அது இவருக்கு முன்னாடியே நமக்கு பளிச்சுன்னு தெரியுது. அது இன்னும் போக போக வெளிப்படும்.
Okay right. ஓ, இதுல கூடுதலா அவர் சொல்றது வந்து அரசியல் ஏன் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஆப்ஷனா எதிர்காலத்துல இருக்கக்கூடாது, அதை நீங்க யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதாவது அரசியலை ப்ரொஃபஷனலாக ஆப்ஷனா இதுவரைக்கும் யாருமே நான் வந்து இதை தொழிலாக எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு வரல. ரெண்டாவது, அரசியலை ஒரு தொழிலாக எடுக்க போறதுனா அப்போ நீங்கள் சம்பளம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்க அதை தொழிலாக எடுத்து வரல.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்களா?
அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஏற்கனவே நல்ல தொழிலில் இருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்க. அந்த வேலையை விட்டுட்டு இந்த சமூகத்துக்காக இங்கே வந்து வர்க்க பேதம் இருக்குது, சாதி பேதம் இருக்குது, இதை மாத்துறதுக்கு நான் என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு வர்றேன் அப்படின்ட்டு வருவாங்க. அப்படி வரக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய அன்றாட செலவுகளுக்கு, குடும்பத்துடைய அடிப்படை தேவைகளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சம்பளத்தை வந்து கட்சி கொடுக்கும். அப்படி நீங்க இருக்க போறீங்களா? ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன, கட்சி தலைமையே அப்படிதான் இருக்கும். வேலை ஜி ராமகிருஷ்ணன் பேட்டி கொடுத்துருப்பாரு, கல்யாணத்துக்கு மறுநாள் வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமரா வந்தேன் அப்படின்னு. எனக்கு ஒருத்தர் திருநெல்வேலியில தெரியும், அவர் கட்சிக்கு தன்னுடைய சொந்த வீட்டை எழுதி கொடுத்தவர். அவர் கட்சி ஆஃபீஸில் உட்காந்து வர்ற கடிதத்தெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு ரிப்ளை எழுதிக்கிட்டு இருப்பாரு வயசான காலத்துல. இப்படி
ஓ, அவர் வீட்டை எழுதி கொடுத்துட்டு அவர் வீட்லயே அவர் வேலை பாக்குறாரு.
ஆமா, அவர் கட்சிக்கு கொடுத்துட்டாரு. இவரு கட்சி வேலை பார்க்குறாரு. அவருடைய அன்றாட தேவைகளுக்கு கட்சி வந்து ஒரு சின்ன பங்களிப்பை கொடுக்கும். அப்படி அவர் இருப்பார். நீங்கள் அப்போ உங்கள் வீட்டை கொடுக்க போறீங்களா, இல்லை உங்கள் மண்டபத்தை கொடுக்க போறீங்களா, இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தை முழுக்க, கம்யூனிஸ்ட் கட்சியில் பல பேர் சொத்தை முழுக்க கட்சிக்கு எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏக்கள் அவங்களுடைய பணத்தை கட்சிக்கு கொடுத்துருவாங்க.
அந்த பாலன் இல்லமே வந்து ஒருத்தருக்கு அப்படியே எழுதி கொடுத்ததுல
ஆமா, அப்படியே எழுதி கொடுத்தது தான். இப்படித்தான் சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்திருக்காங்க. அப்படி நீங்க கொடுக்க போறீங்களா? அப்படி நீங்க கொடுக்க போறதா இருந்தா சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து கட்சி கட்டுங்க, ஏதாவது மாற்றத்தை கொண்டு வாங்க, உங்க சொத்தை முழுக்கத்தையும் முதல்ல கட்சிக்கு எழுதி கொடுங்க, அது கட்சிக்கு ஒரு மையக்குழு போடுங்க, அந்த ஃபார்மெட்டுக்கு வாங்க. அப்படி எதுவும் நீங்கள் வரப்போறதில்லை. நீங்கள் கடைசி படம் அப்படிங்கிறத அறிவித்து அதில் அதிகபட்சமாக எவ்வளவு சம்பளம் வாங்க முடியுங்கிற அளவுக்கு வரைக்கும் முடிவு பண்ணி நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஆனால் அவங்களெல்லாம் தொழிலாக தேர்ந்தெடுத்துட்டு வாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் ஆப்ஷன், தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுலேயே இப்படி இதை ஒரு ப்ரொஃபஷனல் ஆப்ஷனாக கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன முதல் ஆள் வந்து நம்ம விஜய் தான். இது அவர் எந்த அடிப்படையில் சொல்றாரு, இவருக்கு பேசிக்காக அரசியல் குறித்தான புரிதலே இல்லாதவர் அப்படிங்கிறது இதுல இருந்து ரொம்ப தெளிவா தெரியுது.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் AK Rajan சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.